ராமதாஸின் எழுச்சி தான் திமுகவும் அண்ணா திமுகவும் பெரிய அளவுக்கு அரசியல் அதிகாரத்தை கிடைக்கிறதுக்கு வழிவகை பண்ணிச்சு. ஆனால் தமிழ் தேசிய அரசியலில் முந்திரி காடுகளில் வந்து தமிழ் தேசிய உணர்வை கொண்டு போனது வந்து வன்னியர் இளைஞர்கள் தான், பொன்பரப்பி தமிழரசன் தான்.
புரியுது.
ஸோ அந்த வகையில் சீமான் வந்து இன்னைக்கு வீரப்பன வனக்காவல் ஆட்டும், பொன்பரப்பி தமிழரசனை வன்னியர் பறையர் ஒற்றுமையின் அடையாளமாட்டும், ஆனைமுத்துவ நாடார் முக்குலத்தோர் வெள்ளாள கவுண்டருக்கும் இடஒதுக்கீட்டை முப்பத்தொன்னு ஐம்பதா உயர்த்தி கொடுத்தவராட்டும், கலியபெருமாளை தமிழ் தேசிய முன்னோடியாட்டும் அவர் ஒரு முன்னெடுத்து தன்னோட அரசியலை போயிட்டுருக்கிறாரு. இதற்கு இந்த இந்த முறை பாமக பிளவுல டாக்டர் ராமதாஸ் மேல பற்றுதல் கொண்ட வன்னியர்களோட ஆதரவு வந்து சீமானுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குங்கிறத பெரிய அளவில் சொல்றாங்க. ஏன்னா ராமதாஸ் இந்த இடத்துக்குள்ள பலகீனம் அடைகிறது, ராமதாஸ் மேல பற்றுதல் கொண்ட வன்னியர்கள் வந்து சீமானை நோக்கி நகர்றாங்க. இதுதான் ப்ராசஸ் நடக்குது. உணர்வுபூர்வமான தமிழ் தேசிய அரசியலில் உள்ள வன்னியர்கள், வன்னிய இளைஞர்கள் வந்து சீமான் பக்கம் வர வாய்ப்பு இருக்கு. அந்த அளவுக்கு இயல்பாட்டே என்னோட அரசியல் குரு டாக்டர் ராமதாஸ்ங்கிறதையும் சீமான் பலமுறை ரெக்கனைஸ் பண்ணியிருக்கிறாரு. இன்னும் சொல்ல போனால் ஜி கே மணியை விட்டு ஒரு கூட்டணிக்காக கூட சீமான் கிட்ட பேசினாங்க. அடிக்க சொன்ன பறையதான அடிக்க சொன்னங்கிறதுல தெளிவாக நிற்பார். ஸோ தன்னோட நிலைப்பாட்டில் உறுதியாக நின்று ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டியோட தன்னோட கருத்துக்களை முன்னெடுத்து ஒரு அரசியலை அந்த போலரைசேஷனை மீறி தான் சாதிக்க முடியும்னு சீமான் நிற்பார். விஜய் விக்கிரவாண்டியிலே போலரைசேஷனை கடந்து பின்னங்கால் பரடியில் கோலத்தனமாக ஓடுனதுனால மீண்டும் போலரைசேஷனை திமுகவும் அண்ணா திமுகவும் செய்யும் போது விஜயால வடதமிழக காலத்துக்குள்ள ஒரு எழுபது தொகுதிக்குள்ள தாக்கே பிடிக்க முடியாது, கேண்டிடேட்டே வரமாட்டான். Seeman divide and rule பாலிசியை அடிச்சு யுனைட் அண்ட் வின் பாலிசியில வராரு. வன்னியரையும் பறையர்களையும் சேர்த்து தான் அந்த வெற்றியை பெற முடியும்னு அவர் வராரு. இது வந்து மற்றவங்க ஸ்ட்ராட்டஜியில இருந்து மாறுபட்டது. காங்கிரஸ் ஸ்ட்ராட்டஜி வன்னியர்களை ரெண்டு சீட்டு மட்டுமே காமராஜ் வன்னியருக்கு கொடுத்து மற்ற முதலியார், ரெட்டியார், நாயுடு, பிள்ளை, உடையார், பிராமணர், முஸ்லீம், செங்குந்தர், கிராமணி, அகமுடையார் பிளஸ் பறையர்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சு இது பண்ணார். அது டிவைட் அண்ட் ரூல் ஸ்ட்ராட்டஜி, காங்கிரஸ்கார ஸ்ட்ராட்டஜி. அதே ஸ்ட்ராட்டஜிக்குள்ளே தான் மற்ற கட்சிகளும் நின்ன சூழ்நிலையில சீமான் தான் மொத மொத யுனைட் அண்ட் வின் வன்னியரையும் பறையரையும் ஒன்றிணைச்சு வெற்றி பெறணுங்கிற அந்த ஸ்ட்ராட்டஜிக்கு போறார். ஏன்னா மற்றவங்களோட ஸ்ட்ராட்டஜிக்குள்ள சீமான் போனால் அது சீமானுக்கு அது உயர்வை தராது. இந்த ஸ்ட்ராட்டஜிக்குள்ள சீமான் இறங்கி இருக்கிறார். அதனால தான்.
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் தம்பி.
நல்லா இருக்கும் தம்பி, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும் சார். சார், இன்னும் கூட்டணியை இறுதி செய்யாமல் இருக்கிறது தேமுதிக, அப்புறம் ராமதாஸ் தலைமையிலான பாமக, அப்புறம் ஓபிஎஸ். இதில் வந்து தேமுதிக எங்கே போவாங்கன்றது, திமுக இல்லை அதிமுக எதனா ஒரு கட்சிக்கு வந்து போவாங்கன்றது தான் இறுதியாக ஒன்று இருக்குது. ராமதாஸ் அவர்கள் வந்து சமீபத்தில் சீமானை அவர் ஆதரித்து சில விஷயங்கள் வந்து பகிர்ந்தது வந்து பார்க்க முடியுது. இப்போ இன்னும் அவரோட நிலைப்பாட்டை வந்து உறுதி செய்யாமல் இருக்காரு. அவர் வந்து நாம் தமிழர் ஆதரிப்பாரான்றது என்னோட முதல் கேள்வியா இருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க சார் இந்த விடயத்தை?
நேற்று காஸ்மோபாலிட்டன் ஹோட்டலுக்கு போயிருந்தேன், காஸ்மோபாலிட்டன் கிளப்புக்கு போயிருந்தேன். ஒரு பிரமுகரை பார்த்து பேசுறதுக்காக போயிருந்தேன். அதில் பேசிட்டு வரும்போது என்ன நம்ம நண்பர் நெய்வேலி எம்எல்ஏ சபா ராஜேந்திரன் அவர் பேசியிருந்தேன். கூட அட்வொகேட் பாலா நம்ம தம்பி வந்திருந்தான். மனோஜ் குருவுக்கு மருமகன் அவர் வந்திருந்தாப்புல, என் தம்பி பிரசாந்த் வந்திருந்தான். எல்லாருமே நாங்கள் போய் பேசிகிட்டு இருந்தோம். பேசிட்டு இருந்துக்கிட்டு வெளியே வரும்போது ஒரு சகோதரர் வந்தார். வந்து ஐயா என்ன பண்ணுவார், ஐயா என்னன்னு ஐயா ஐயான்னு ராமதாஸுக்கு ஆதரவாக பேசிகிட்டு இருந்தாப்புல. பேசிக்கிட்டு ஐயாவும் சின்னையாவும் சண்டை போட்டது பெரிய இதாகிட்டுலாம் வருத்தப்பட்டுட்டு இருந்தாப்புல. அப்படி நான் சொன்னேன், சின்னையாவை உங்கள் சின்னையாவை எடப்பாடி சேர்த்துக்கிட்டா இருப்பான்னு. அப்போ ஐயாவுக்கு என்ன என்னன்னு வருத்தப்பட்டுட்டே இருந்தான் ராமதாஸ் சிம்பதை சார். அப்படி பேசிகிட்டு இருக்கும்போது எல்லாரும் பேசிகிட்டு இருக்கும்போது திடீர்னு உங்கள் இது பிடிக்கும் சார், நீங்கள் தான் ஆணித்தரமாக சொல்லுவீங்க சார், அச்சம் இல்லாமல் பேசுவீங்க சார். ஏ அச்சம் இல்லாமல் பேசுன்னு சொல்லப்பா, நியாயத்தை பேசுவேன்னு சொல்லி பாடினேன் நான். பேசிகிட்டு இருக்கும்போது அவன் சொன்னான், சீமா அண்ணன் வந்து இந்த தடவை பேசுறதெல்லாம் மற்றவங்க கிண்டல் பண்ணுறான், மரம் இல்லாமல் காற்று இல்லாமல் எப்படி சார் வாழ முடியும், நீர் இல்லாமல் எப்படி சார் வாழ முடியும், அண்ணனுக்கு தான் சார் நாட்டு மக்கள் மத்தியில் கவலை இருக்குது, வேற எந்த தலைவனுக்கும் இல்லை சார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஜெயிக்கிறாரோ இல்லையோ, இதோட எட்டுங்கிறது இருபது முப்பது பேர் சார், அது நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க சார்னு அவன் சொல்லிட்டு போகிறான். அப்போ ராமதாஸ் இந்த இடத்துக்குள்ள பலகீனம் அடைகிறது. ராமதாஸ் மேலே பற்றுதல் கொண்ட வன்னியர்கள் வந்து சீமானை நோக்கி நகர்றாங்க. இதுதான் ப்ராசஸ் நடக்குது. காரணம், சீமான் வந்து வன்னியர் சென்டிமெண்ட்டை இப்போ பண்றாரு. தமிழருங்கிற அடிப்படையில் தமிழ் தேசியத்தின் முன்னோடி கலியபெருமாளுங்கிறன்னு சொல்றாரு. பொன்பரப்பி தமிழரசன் தான் வன்னியர் பறையர் ஒற்றுமைக்காக, படையாச்சி பறையர் ஒற்றுமைக்காக நின்ன ஒரு பெரிய போராளிங்கிறத சொல்றாரு.
தமிழரசன் ஒற்றுமைக்காக
தமிழரசன் குடும்பத்தை சேர்ந்தவங்களெல்லாம் வேட்பாளராக நிறுத்தணும்னு முயற்சி பண்ணும்போது அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்களே சொல்றாங்க, எங்க மாமாவுக்கு இப்படி ஒரு பேர் உங்களால தான் ஐயா வந்திருக்குன்னு பாராட்டுறதா சொல்றாங்க. தமிழரசன் குடும்பத்தை சேர்ந்தவங்களை கேண்டிடேட்டா போடுறத முயற்சி பண்றாரு. ஆனைமுத்து அவர் தான் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு நாடார், தேவர், வன்னியர் எல்லாத்துக்குமே வந்து முப்பத்தொன்னு ஐம்பது ஆக்கி கொடுத்தது வன்னியரான ஆனைமுத்து தான். அதை சீமான் ரெகனைஸ் பண்றாரு. கலியபெருமாள் குடும்பத்தை சேர்ந்த ஒருவர் வந்து கேண்டிடேட்டா நாம் தமிழர்ல அனுக்கிறாப்புல. வீரப்பன் வீரப்பன் கொள்ளக்காரம்னா கருணாநிதிக்கும் ஜெயலலிதாவுக்கும் என்ன பேருன்னு சீமான் கேட்கிறாரு. வீரப்பனை நினைவிடத்துக்கு போய் நாங்கள் வரும்போது வீரப்பனுக்கு பெரிய தமிழ் வனக்காவலனுக்கு பெரிய மணிமண்டபம் கட்டுவோன்னு ஓங்கி அடிச்சுட்டு வராரு. படையாண்ட மாவீரா குரு பட இதுக்கு அந்த டைரக்டர் கூட அவர் வன்னியர் தான், கௌதமன் நினைக்கிறேன், அவர் கூட போய் இருக்கிறாரு.
கௌதமன்.
வீரப்பனுக்கு மகளை வேட்பாளராக நிறுத்துறாப்புல. ஸோ தமிழ் தேசியம்ங்கிறது பெரும்பான்மை வன்னியர் சமுதாயம் இல்லாமல் தமிழ் தேசிய எழுச்சி இல்லைங்கிறதுல சீமான் தெளிவாக நிற்கிறாரு. அதுக்காக அவர் வந்து ஜெயலலிதாவை அடிக்கிறாரு. வீரப்பன் என்கவுண்டர் சரின்னு எடப்பாடி சொல்லிக்கிட்டு எடப்பாடியில ஜெயித்துருவாரான்னு கேட்கிறாரு. பாண்டே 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 வீரப்பன் என்கவுண்டர் சரின்னு சொல்லிக்கிட்டு எடப்பாடியில எடப்பாடி பழனிசாமி ஜெயித்துருவாரான்னு சீமான் கேட்கிறார். பாண்டே, எல்லா டைனமிக்ஸும் மாறிட்டு இல்ல, இந்த நின்னு ஏன் நீங்க செத்து போன ஜெயலலிதா எம்ஜிஆரை போட்டுட்டு அழுறிய? அந்த எம்ஜிஆர் ஜெயலலிதா டைனமிக்ஸ் போயிட்டு இல்ல சொல்லுங்க. எம்ஜிஆர் வந்து சமூக நீதி போராளி, பரம்பரை கிராம அதிகாரிகளை ஒழிச்சு மிகப்பெரிய புரட்சி பண்ணாரு, உண்மை. ஜெயலலிதா அம்மையார் போல்டா நின்று டெல்லிக்கு போய் சாதிச்சாங்க, உண்மை. அறுபத்தொன்பது விழுக்காடு இடஒதுக்கீடை காப்பாத்தி கொடுத்தாங்க, உண்மை. அதெல்லாம் இருக்கட்டு, இது எடப்பாடி கட்சி. எடப்பாடி கிட்ட சீமான் கேட்கிறாரு, ஜெயலலிதா வீரப்பனை என்கவுண்டர் பண்ணது இன்னைக்கு விஜயகுமார நாயர் கூட ஏதோ பத்மா அவார்டு வாங்கியிருக்கிறாரு, பெரிய சாதனைன்னு பேசப்படுது. வீரப்பனை என்கவுண்டர் பண்ணது ஜெயலலிதாவின் சாதனைன்னு சொல்லிட்டு எடப்பாடி எடப்பாடியில ஓட்டு கேட்டுருவாரான்னு சீமான் கேட்கிறாரு. இதெல்லாம் நீ ஊடகத்துல மறைக்கிற, ஊடகத்துல மறைக்கிற, நான் பேசுறேன். பட் இதுக்கு தான் மக்கள் மத்தியில இது சென்றடையும். அப்போ ஸோ தமிழ் தேசிய எழுச்சிங்கிறது பெரிய தமிழ் சமுதாயமான வன்னியர் சமுதாயம் இல்லாம அந்த தமிழ் தேசிய எழுச்சி வந்து சாத்தியம் இல்லைன்னு சீமான் வந்து ப்ரோ வன்னியராட்டு தன்னுடைய அரசியல் நகர்வுகளை செய்கிறார். இத்தனைக்கும் அங்க வந்து வன்னியர் நான் வன்னியர் அரசியல் தான். காமராஜ் வந்து ரெண்டு வன்னியருக்கு தான் டிக்கெட் கொடுத்தாரு. முதலியார், ரெட்டியார், நாயுடு, பிள்ளை, உடையார் இவங்களையும் சேர்த்துக்கிட்டு ஷெட்யூல் காஸ்டையும் சேர்த்து தான் காமராஜ் அங்கே ஜெயித்தாருங்கிறத கருத்துக்குள்ள வந்து சீமான் காதுகளில் விழுது. சீமான் வந்து என்ன சொல்றாருன்னா, வன்னியர் பறையர் ஒற்றுமையில தான் தமிழ் தேசியம் எழுச்சி அடைய முடியும். அது காங்கிரஸுக்கு அரசியல் வேற. அவங்களுக்கு வந்து அவங்க பாணிக்குள்ள நாயுடு ரெட்டியெல்லாம் காங்கிரஸ்ல நிறைய இருந்தாங்க, முதலியார் உடையார்லாம் பெரிய சுதந்திர போராட்டத்தில் இருந்தாங்க. அவங்க அரசியல் வேற. naam tamizhar அரசியல் வன்னியர் பறையர் ஒற்றுமை அரசியல் தான், அதுக்கான அரசியல் தான் நம்ம முன்னெடுக்கணும்னு சீமான் ரொம்ப தெளிவா இருக்கிறாப்புல. தமிழ் தேசியத்துக்கு வந்து முன்னோடிகள் வன்னியர்கள் தான். அரசியல் அதிகாரம்ங்கிற அடிப்படையில் இன்னைக்கு வன்னியர்களுக்கு வந்து திமுகவும் அண்ணா திமுக பாமகவும் இருக்கலாம், அது நம்ம மறுக்க முடியாது. பாமக எழுச்சி தான் வன்னியர்களுக்கு அரசியல் அதிகாரத்துல உயர்வு கிடைச்சது. ராமதாசின் எழுச்சி தான் திமுகவும் அண்ணா திமுகவும் பெரிய அளவுக்கு அரசியல் அதிகாரத்தை கிடைக்கிறதுக்கு வழிவகை பண்ணிச்சு. ஆனால் தமிழ் தேசிய அரசியலில் முந்திரி காடுகளில் வந்து தமிழ் தேசிய உணர்வை கொண்டு போனது வந்து வன்னியர் இளைஞர்கள் தான், பொன்பரப்பி தமிழரசன் தான்.
புரியுது
ஸோ அந்த வகையில் சீமான் வந்து இன்னைக்கு வீரப்பன வனக்காவல் நாட்டும், பொன்பரப்பி தமிழரசன வன்னியர் பறையர் ஒற்றுமையின் அடையாளமாட்டும், ஆனைமுத்துவ நாடார் முக்குலத்தோர் வெள்ளாள கொண்டிருக்கும் இடஒதுக்கீட்டை முப்பத்தொன்னு ஐம்பதா உயர்த்தி கொடுத்தவராட்டும், கலியபெருமாள தமிழ் தேசிய முன்னோடியாட்டும் அவர் ஒரு முன்னெடுத்து தன்னோட அரசியலை போயிட்டிருக்கிறாரு. இதற்கு இந்த இந்த முறை பாமக பிளவுல டாக்டர் ராமதாஸ் மேல பற்றுதல் கொண்ட வன்னியர்களோட ஆதரவு வந்து சீமானுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குங்கிறத பெரிய அளவில் சொல்றாங்க. ஏன்னா அன்புமணி ஒரு இடத்துக்கு வந்துட்டார், ஒரு அலையன்ஸ் அவருக்கு பதினெட்டு பிளஸ் ஒன்றுன்னு எடப்பாடி கொடுக்குறாரு. எடப்பாடிக்கும் அன்புமணி தேவை, அல்லது எடப்பாடியிலே வந்து வன்னியர் எழுச்சியை காட்டு விதமாட்டு எடப்பாடியை சேலஞ்ச் பண்ணுனா ஐ கணேசன் வன்னியர் எழுச்சியில் எடப்பாடியை மூணாவது தள்ளின மாதிரி இது மூணாவது மூணாவதுல தோற்கடிக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை கூட உருவாக்கிடலாங்கிற அடிப்படையில் எடப்பாடி பழனிசாமி வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஒரு எழுபத்தாயிரம் ஓட்டுலையாவது எடப்பாடியில் ஜெயிக்கணும்னு ஐம்பதனாயிரம் லீடு காட்டியிருக்கிறாரு. அன்புமணி அவர் கையில் எடுத்துட்டார். இது ஒரு அதிகார அரசியலின் ஒரு கூறு. உணர்வுபூர்வமான தமிழ் தேசிய அரசியலில் உள்ள வன்னியர்கள், வன்னிய இளைஞர்கள் வந்து சீமான் பக்கம் வர வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக டாக்டர் ராமதாஸ் மேலே பற்றுதல் உள்ள வாக்காளர்கள் வந்து சீமானுக்கு வாக்களிக்க வாய்ப்பு இருக்குங்கிற ஒரு தோற்றம் தான் வருது. அந்த அளவுக்கு இயல்பாட்டே என்னோட அரசியல் குரு டாக்டர் ராமதாஸ்ங்கிறதையும் சீமான் பலமுறை ரெக்கனைஸ் பண்ணியிருக்கிறாரு. இன்னும் சொல்ல போனால் ஜி கே மணியை விட்டு ஒரு கூட்டணிக்காக கூட சீமான் கிட்ட பேசினாங்க. ஐயா மேலே எனக்கு என்னைக்கு மரியாதை தான், ஐயாவோட சாதனை பெருசு. ஆறு வருடம் முன்னாலும் சரி அறுபது வருடம் முன்னாலும் சரி பிரபாகரனுக்காக பேசுவோன்னெல்லாம் அந்த ஒரு காலகட்டத்தில் யாரும் பேசாமல் இருந்தபோது பேசினது ஐயா தான். பட் கூட்டணி வாய்ப்பில் நாங்கள் இரநூத்தி பத்து நாலுலேயும் நிற்கிறோம். எங்களுக்கு வேண்டிய வன்னியர்கள் ஒரு முப்பத்தஞ்சு பேருக்கு மேலே நாங்கள் வன்னியர் இளைஞர்கள், வன்னியர் பெண்கள், வன்னியர் ஏழைகள், ஏழை வன்னியர், இளைஞர் வன்னியர், பெண்கள் வன்னியர். இப்போ சி வி சண்முகம்னா பணக்கார வன்னியர்,
புரியுது.
வன்னியர் பெண்களை சி வி சண்முகம் விட மாட்டார், வன்னியர் ஏழைகளையும் விட மாட்டார், வன்னியர் இளைஞர்களையும் விட மாட்டார். கே பி முனுசாமி எல்லாம் எழுபது வயசு தாண்டின வன்னியர். அப்போ வன்னியர் கம்யூனிட்டியில் வன்னியர் வன்னியர்களின் தமிழ் உணர்வை கையில் எடுக்கக்கூடிய அளவுக்கு ஏழை வன்னியர்களை முன்னிறுத்தி சீமான் கணம் காட்டுறாரு. இது மக்களை ரீச் ஆகுது, வன்னியர்கள்ட்ட இது ரீச் ஆகுது. இந்த முறை வன்னியர்கள் மத்தியில் சீமானுக்கு வந்து கணிசமான வாக்கு சதவீதம் உயரும். அது எடப்பாடியை பாதிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும்.
குறிப்பாக ராமதாஸ் அவர்களின் ஆதரவு இல்லைனாலும் அந்த சமூக வாக்குகள் வந்து சீமான் அவர்கள் வருன்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்கீங்க. மறுபுறம் பட்டியல் சமூக வாக்குகளையும் வந்து சீமான் அவர்கள் கவர்வதற்காக பல விஷயங்கள் வந்து கையில் எடுக்கிறார். ஸோ வட தமிழகத்தை இந்த ரெண்டு வாக்குக்குமே சேர்ந்து சீமான் கன்வெர்ட் ஆகும்னு நினைக்கிறீங்களா sir?
Seeman divide and rule பாலிசியை அடித்து யுனைட் அண்ட் வின் பாலிசியில் வரார். வன்னியரையும் பறையர்களையும் சேர்த்து தான் அந்த வெற்றியை பெற முடியும்னு அவர் வரார். இது வந்து மற்றவங்க ஸ்ட்ராட்டஜியில இருந்து மாறுபட்டது. காங்கிரஸ் ஸ்ட்ராட்டஜி வன்னியர்களை ரெண்டு சீட்டு மட்டுமே காமராஜ் வன்னியருக்கு கொடுத்து மற்ற முதலியார், ரெட்டியார், நாயுடு, பிள்ளை, உடையார், பிராமணர், முஸ்லீம், செங்குந்தர், கிராமணி, அகமுடையார் பிளஸ் பறையர்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சு இது பண்ணார். அது டிவைட் அண்ட் ரூல் ஸ்ட்ராட்டஜி, காங்கிரஸ்கார ஸ்ட்ராட்டஜி. அதே ஸ்ட்ராட்டஜிக்குள்ளே தான் மற்ற கட்சிகளும் நின்ன சூழ்நிலையில் சீமான் தான் முத முத யுனைட் அண்ட் வின், வன்னியரையும் பறையரையும் ஒன்றிணைச்சு வெற்றி பெறணுங்கிற அந்த ஸ்ட்ராட்டஜிக்கு போறாரு. ஏன்னா மற்றவங்களோட ஸ்ட்ராட்டஜிக்குள்ள சீமான் போனால் அது சீமானுக்கு அது உயர்வை தராது. இந்த ஸ்ட்ராட்டஜிக்குள்ள சீமான் இறங்கி இருக்கிறார். அதனால தான் விக்கிரவாண்டி களத்துக்குள்ள போலரைசேஷன் வரும்னு எடப்பாடியே பயந்து ஓடின போது, மூணாவது பெண்ணகரம் மாதிரி மூணாவது பேரும்னு எடப்பாடியே பயந்து ஓடின போது சீமான் துணிவா களத்துக்குள்ள நின்னாரு. விஜயும் கூட களத்துக்குள்ள வரல. ஸோ அந்த வகையில தான் களத்துக்குள்ள வராத விஜய் போலரைசேஷன்ல மாட்டிக்குவார். சீமான் போலரைசேஷனை மீறி நின்னதுனால மீண்டும் தன் கருத்துக்களை முன்னெடுத்து ரெண்டு சைடு உள்ள கருத்துக்களையும் ஆணித்தரமா சொல்லுவார். இப்ப வீரப்பன் கொள்ளக்காரன்னா கருணாநிதிக்கு ஜெயலலிதாக்கு என்ன பேருன்னு கேட்பாரு. வீரப்பன் என்கவுண்டர் சொல்லி நீ எடப்பாடியில ஓட்டு கேட்டிருவான்னு எடப்பாடிட்ட கேட்பாரு. அதே சீமான் தான் மராட்டியன் கோட்டை மராட்டியன் கோட்டைன்னு சொல்லும்போது பேசாம இருந்தவங்களாம் கோனூரி குப்பம் கோன் கோட்டைன்னு சொல்லும்போது ஏன் எனக்கு எதிராக வாரீங்க, தூண்டி விட்டு வாரீங்கன்னு ஓங்கி அடிப்பார். ஸோ ஒன்னையாட அடிக்க சொன்னேன், பறையதானே அடிக்க சொன்னங்கிறது தெளிவாக நிற்பார். ஸோ தன்னோட நிலைப்பாட்டில் உறுதியாக நின்று ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டியோட தன்னோட கருத்துக்களை முன்னெடுத்து ஒரு அரசியலை அந்த போலரைசேஷனை மீறி தான் சாதிக்க முடியும்னு சீமான் நிற்பார். விஜய் விக்கிரவாண்டியிலே போலரைசேஷனை கடந்து பின்னங்கால் பரடியில் கோலத்தனமாக ஓடுனதுனால மீண்டும் போலரைசேஷனை திமுகவும் அண்ணா திமுகவும் செய்யும் போது விஜயால வடதமிழக களத்துக்குள்ள ஒரு எழுபது தொகுதிக்குள்ள தாக்கே பிடிக்க முடியாது, கேண்டிடேட்டே வரமாட்டான், களத்துக்குள்ளே நின்றுட மாட்டாங்க. இதுதான் கள நிலவரம். இது ஏசி ரூமில் இருக்கக்கூடிய பாண்டைகளுக்கு தெரியாது.
அதுதான் சார் கேட்கலாம்,
இது ஏசி ரூம் பாண்டைகளுக்கு தெரியாது.
அதுதான் சார் கேட்கலாம் அந்த
பாண்டையை தான் போட்டு அடிக்கணும், தண்ணி தெளிச்சு தெளிச்சு அடிக்கணும்.
அதான் சார் அந்த கேள்வியை நான் முடிச்சிடறேன் சார். கூட்டணி இன்னும் எதுவுமே உறுதி ஆகாம இருக்கு, இன்னும் யாருமே வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து ஃபுல்லாகாம இருக்காங்க. இந்த தருவாயில கருத்து கணிப்புகள் எடுபடுமான்ற ஒரு கேள்வி இருக்கு. இப்போ சமீபத்துல தினமலர் சாணக்கிய கருத்து கணிப்பு, அதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
குப்பை குப்பை தூக்கி போடு, குப்பை மோசடித்தனம், பக்கா மோசடித்தனம், எடுக்கவே இல்லை. டேபிள் ஒர்க்கு தம்பி சாட்டை திருமுறை தலைகளை கட்டி தொங்கி போட்டுட்டான் தொங்க போட்டுட்டாலும் அந்த கருத்து கணிப்புகளை. இந்தியா டுடே கருத்து கணிப்பு வந்திருக்கு. இது எல்லா கருத்து கணிப்பையும் அடிச்சுட்டு போயிட்டு அதுக்கான இந்தியா டுடே கருத்து கணிப்பையும் நாம் ஏற்றுக்கிட்ட சொல்ல வரல.
சரின்னு சொல்லலாம். கரெக்ட்,
கருத்து கணிப்பை பொறுத்தளவுல இந்தியா டுடே கருத்து கணிப்பிலே கூட அங்கீகரிக்கப்பட்ட நாம் தமிழர் கட்சின்னு ஒரு கட்சி இருக்குன்னே சொல்லலை. ஆனா ஒண்ணு இந்தியா டுடே கரு கருத்து கணிப்புல சொல்றான், மற்றவர்களுக்கு இருபத்தி ரெண்டு விழுக்காடு வரும்னு சொல்றான். அந்த விழுக்காடு இன்எலிஜிபிள் இன்காம்பிட்டன்ட் விஜய் கம்பாரிசன்ல சீமானுக்கு வரும்.
புரியுது.
கமலஹாசன் சீமான் கம்பாரிசன் சீமானை ஏற்றி விட்டது. அதே மாதிரி விஜய் சீமான் கம்பாரிசனும் சீமானை பெரிய உயர்வு கொண்டு வரும். சீமான் உறுதியான தலைவர், இருநூற்றி பத்து நாள் நிற்கக்கூடிய தலைவர், திருச்சியில் இருநூற்றி பத்து நாள் கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்றாரு. விஜய் வந்து கூட்டணி கூட்டணின்னு ஆளா பறக்கக்கூடிய சந்தர்ப்பவாத தலைவர். கட்சி ஆரம்பிச்சுட்டும் பார்ட் டைம் பொலிட்டிஷனா விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்குல நிற்கல. ராகுல் காந்திக்கு ஆதரவான ஒரு மன மன மனநிலையில மக்களவை தேர்தலில் நிற்கல. இவர் இன்னொரு கமல்ஹாசன் டூ பாயிண்ட் ஓ தான். சீமான் தான் நிரந்தரமா நின்னுங்க அரசியல் பண்ணக்கூடியவர். விஜய் நிரந்தரமா நிற்பன்னு சொல்லுவாரு. ஆனா மக்களவை தேர்தலே கட்சி ஆரம்பிச்சுட்டு லெட்டர் பேடா இருந்தவர். நாளைக்கு ஒரு லெட்டர் பேடா ஒரு தேர்தலை ஸ்கிப் பண்ண மாட்டாருன்னு என்ன என்ன உத்தரவாதம் இருக்குது? ஸோ இவர் வந்து கமல்ஹாசன் மாதிரி ஒரு மேனாமினிக்கு ஒரு ஒரு பார்ட் டைம் பகுதி நேர அரசியல்வாதி, சீமான் தான் முழு நேர அரசியல்வாதி. இது சீமான பெரிய அளவுக்கு உயர்த்தும். இதுல ப்ரெடிக்ஷனை மாறுபடு பாண்டே. ஆனா பகுதி நேர அரசியல்வாதி கமல்ஹாசங்கிறனால தான் சீமான் கமல்ஹாசனை தாண்டி போனாருங்கிறத பாண்டே மறுக்க முடியாது. அதை மறுக்கிறது தான் நீ அறிவு நாணயமற்ற செயல். நீ நடந்த விஷயத்தை மறுக்க முடியாது. நடக்க போறதுல நாளைக்கு பாண்டே ஒண்ணு சொல்லலாம், நானும் ஒண்ணு சொல்லலாம்.
என்ன வேணா சொல்லிக்கலாம்
அது அவர் உரிமை, என் உரிமை. நீ நடந்ததை பாண்டே மறைக்கிறது தான் நான் பாண்டே தூக்கி போட்டு அடிக்கிறேன், கருத்து அல்ல. ஜெயலலிதா உயிரோடு இருக்கும் போது சீமான் ஒரு விழுக்காடு தானே பாண்டே இருந்தாரு. பாண்டே சொல்லு, ஒரு விழுக்காடு தானே பாண்டே இருந்தாரு. சரி, பாண்டே மயங்கிட்டாரா, கொஞ்சம் தண்ணி தெளிப்போம். ம் தண்ணி தெளிச்சு மீண்டும் அடிப்போம். பாண்டே இப்போ எட்டு புள்ளி ரெண்டு விழுக்காடு சீமான் வந்துட்டாரா இல்லையா? யாரை பலகீனப்படுத்தி பாண்டே இதை வந்திருக்கிறாரு சொல்லுங்க பாண்டே. என் தம்பி தான், உன்னோட சாணக்கியாவுக்கு என் வாழ்த்துக்கள், மோடி மேல பற்றுதல் கொண்டவன் தான், அது எனக்கு பாராட்டுக்கள். பட் நீ உண்மையை சொல்லு பாண்டே. எடப்பாடி பலகீனப்படுத்தி தானே பாண்டே வந்திருக்கிறாரு. அப்ப நான் சொல்றேன், பத்தொன்பதுல எடப்பாடியை பலகீனப்படுத்தினாரு, இருபத்தி ஒண்ணுல பலகீனப்படுத்தினாரு, இருபத்தி நாலுல பலகீனப்படுத்தினாரு, இடைத்தேர்தலில் ஈரோடு கிழக்குல பலகீனப்படுத்தினாரு. பாண்டே உட்கார்ந்துருமா, ஒன் டு ஒன் பேசிடுவோமா? மோசடி வேலையில பண்ணிட்டு தெரியக்கூடாது பாண்டே. நடந்த விஷயத்துல உண்மையை சொல்லு. எடப்பா ஜெயலலிதா இருக்கும்போது ஒண்ணு புள்ளி ஒண்ணுல இருந்த சீமான் எடப்பாடி பழனிசாமிக்கு ஈர்ப்பு சக்தி இல்லாம அவர் கட்சி ரெண்டு ஜாதி கட்சியா போனதுனால எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்தி தான் எட்டு புள்ளி ரெண்டுக்கு வந்திருக்கிறார். இதை பாண்டே ஒத்துக்கிட்டு உன் கருத்து கணிப்பு புண்ணாக்கு கணிப்புகளை பேசு. என்னத்த பேசுற பாண்டே? காதுல பூச்சித்திரம் இல்ல பாண்டே, எல்லாத்துக்கும் எல்லாம் தெரியும். நீ நாணயமற்றவன், நேர்மையற்றவன், மோசடித்தனம் பண்றங்கிறத உன் மேல நான் குற்றம் சாட்டுறேன். இல்லைன்னா இதுவரை எடப்பாடியை பலகீனப்படுத்தி தான் சீமான் எட்டு புள்ளி ரெண்டு வந்திருக்காரு. மீண்டும் எடப்பாடியோட நான் பெனிஃபிஷரி காஸ்டுகளை சீமான் பலகீனப்படுத்துவாரு. முக்குலத்தோரை எடப்பாடிக்கு எதிராக திருப்பக்கூடிய அரசியலை சீமான் சூப்பரா பண்றாரு. இதோட பலன் இருக்கும்னு ரவீந்திரன் துரைசாமி சொல்றாரு. அது அவர் கருத்து, என் கருத்து வேறன்னு ஏதாவது சொல்லு. நடந்த விஷயத்தை மறந்து மறைச்சுக்கிட்டு மோசடி தனத்தை சுமன் ஸ்ரீராமனோ பாண்டேயோ துக்ளக்கு இதயாவோ துக்ளக்கு ரமேஷோ யாரும் பண்ண முடியாது. நாளைக்கு நடக்கிறதுல உங்க கருத்து ஒன்னா இருக்கலாம், என் கருத்து ஒன்னா இருக்கலாம், அது மாறுபடலாம். ரிசல்ட் வரும்போது உண்மை நிலைமை தெரியும். அது அதுல நான் ஒன்றும் திமிர் காட்ட விரும்பல. ஆனா நடந்ததுல மோசடித்தனம் பண்ணக்கூடிய ஜேவிசி ஸ்ரீராம் பாண்டே போன்றவங்களாம் மோசடி பேர் வழிகளாட்டு இருக்கிறாங்க என்னோட குற்றச்சாட்டு.
சார். இதை தொடர்ந்து விஜய் அவர்கள் கிட்டத்தட்ட ஒன்றரை வருடம் ஆகும் போது அவர் கூட்டணி அழைப்பு விடுத்து இது வரைக்குமே எந்த கட்சியுமே இன்ட்ரெஸ்ட் காட்டாமல் இருக்காங்கன்னா அது காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க சார்?
Untested untested not proved தான். விஜய் கையில வராத ஓட்டை எப்படி டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாரு? இப்ப காங்கிரஸ் கூட விஜய் கூட்டணி வைக்கிறாரு, விஜய் கையிலே ஓட்டு வரலையே, அவர் கையில வராத ஓட்டை எப்படி காங்கிரஸுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுவார்? பாரு, கமல்ஹாசன் எடுத்துடுங்க, அவர் கையில வந்த ஓட்டுல கொங்கு மண்டலத்துல டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாரு. செந்தில் பாலாஜி மைக்ரோ மேனேஜ்மெண்ட் பண்ணி தேவேந்திர தேவாங்கர் செட்டியார் போட்டிருக்காங்க, இருபத்தி நாலு மலை செட்டியார் போட்டிருக்காங்க, ஒக்காலிகா போட்டிருக்காங்கன்னு யார் யாரெல்லாம் கமல்ஹாசனுக்கு ஓட்டு போட்டிருக்காங்கிறத ஐடென்டிஃபை பண்ணி அந்த ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்துக்கிட்டார். தென் சென்னையில கமல்ஹாசனுக்கு ஓட்டு போட்ட பிராமணர்கள் திமுகவுக்கு ஓட்டு போடலையே, அண்ணாமலைக்காக ஒரே குட்டையில் ஒரே மட்டையில் அண்ணாமலைக்காக, பாண்டைக்காகவோ ஜேவிசி ஸ்ரீராமுக்காகவோ துக்ளக்குக்காகவோ தினமலருக்காக போடலையா? பிராமணர்கள் அண்ணாமலைக்காக போட்டாயா? அப்படின்னா அவன் பிராமணர்கள், மயிலாப்பூர் பிராமணர்கள் ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடிக்கு போட்டிருக்கணும், போடல, ஜெயலலிதாவுக்கு போட்டான். பிளட் is திக்கர் தான் வாட்டர், பாராட்டுறேன். பிராமணர் சமுதாயம் வந்து வன்னியர்கள் ராமதாசுக்கு போடும்போது, தேவேந்திர குல வேளாளர்கள் கிருஷ்ணசாமிக்கு போடும்போது, நாடார்கள் ஒரு கட்டத்தில் சரத்குமாருக்கு போடும்போது, பிராமணர்கள் ஜெயலலிதாவுக்கு போட்டது நான் தப்புன்னே சொல்ல மாட்டேன், நியாயம் சரிதான். ஆனா உங்களெல்லாம் புறக்கணிச்சுக்கிட்டு உங்களெல்லாம் பொருட்டா எடுக்காம அது டிடிவி தினகரன் அழகா அடிச்சாரு. இவங்கெல்லாம் வந்து ஜெயலலிதாவுக்கு தான் ஓட்டு போட்டிருப்பான்னு உலக அழகா அடிச்சார் பாண்டே, ஜேவிசி ஸ்ரீராம்கள், இந்த ஆட்களை. உங்களுக்கெல்லாம் தினகரன் சரியான பேர் சொல்லியிருந்தார். பட் நான் தப்புன்னு சொல்லலை, உங்க உணர்வு நான் பாராட்டுறேன். பிராமணர்கள் வந்து ஜெயலலிதாவுக்கு தான் ஓட்டு போட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபது பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தல் பிராமணர்கள் கமல்ஹாசன் தான் ஓட்டு போட்டாங்க. துக்ளக்கு தினமரெல்லாம் எழுதி மோடிக்கு போடல, கமல்ஹாசன் தான் போட்டாங்க. இருபத்தி நாலுல பிராமணர்கள் யாருக்கு ஓட்டு போட்டாங்க? அண்ணாமலைக்கு ஓட்டு போட்டாங்க.
அண்ணாமலை
மாற்றம்னு கொண்டு வந்து அண்ணாமலைக்கு ஓட்டு போட்டாங்க. என் ஜாதிக்காரங்க தான் தமிழிசை அம்மையார், அவங்களுக்கு ஓட்டு போட்டதாட்டா நான் சொல்றேன். ஜாதி அடிப்படையில நான் பேசுறேன். அவங்க கவர்னர் தான், பெரிய ஆளு தான். பட் பதினாலுல மோடிக்கு விழாத ஓட்டு, பத்தொன்பதுல விழாத ஓட்டு இருபத்தி நாலுல எப்படி விழுந்தது? அண்ணாமலை மாற்றம், திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டாங்கிறதுல பிராமணர்கள் ஓட்டு போட்டாங்க. இதுதான் உண்மை நிலைமை. இதை நீ சர்வே எடுக்க முன்னாடி குறிப்பிடுன்னு தான் சொல்றேன். அண்ணாமலையை கண்டு பிராமண ஒரு சில பிராமண வியாபாரிகள் பிராமண வியாபாரிகள் வர்த்தகர்கள், பொழப்பு நடத்துறவன் அண்ணாமலையை கண்டு விமர்சனம் பண்ணக்கூடாது. ஏன் அந்த ஓட்டு நாளைக்கு சீமானுக்கு போகும். சீமான் தான் பாரதியாருக்கு பாரதரத்னா கேட்கிறாரு, பாண்டியா கேட்கிறாரு, பாரதியார் பாரதரத்னா பாரதியார் பாரதரத்னா பாண்டியாவே அங்க கேட்கிறாரு, சீமான் தான் கேட்கிறாரு.
இல்ல,
ஆறு பிராமணர்களை கேண்டிடேட்டா போடுறாரு, ஒரே குட்டையில் ஒரே மட்டைகள் அடிக்கிறாரு. முதல்ல அண்ணாமலையை வச்சுதான் தென் சென்னையில கமல்ஹாசனுக்கு இருபத்தி நாலு விழுந்த ஓட்டு, கமல்ஹாசனுக்கு பத்தொன்பதுல விழுந்த ஓட்டு இருபத்தி நாலுல அண்ணாமலையை வச்சுதான் விழுந்துங்கிறத ஒத்துக்க. நீ நேர்மையா அதை ஒத்துக்கிட்டு வா, ஆதாரத்தோட நான் வாரேன், உட்கார்ந்துருவோம், பேசிடுவோம், கருத்து எல்லாம் கலைகளை தலைகளை கட்டி தொங்க போடுவேன், மோசடித்தனங்களை பண்ணிட்டு தெரியக்கூடாது. வீரப்பன் கொள்ளக்காரம்னா கருணாநிதிக்கும் ஜெயலலிதாவுக்கும் என்ன பேருன்னு சீமான் கேட்கிறாரு. இதுல விஜய்க்கு நிலைப்பாடு என்ன?
எம்ஜிஆர் ஊழல் பெருச்சாளி, சாராயவாரர்களை கள்ளி தந்தி ஆக்கினாருன்னு சீமான் சொல்றாரு. இதுல விஜய்க்கு நிலைப்பாடு என்ன? இப்படி ஒவ்வொன்றிலையும் விஜய்க்கு நிலைப்பாடு விஜயை சொல்லி சீமான் தன் நிலைப்பாட்டை மக்கள் மத்தியில கொண்டு போகலாம். அது சீமானுக்கு பெரிய ஆதரவு வளையத்தை கொடுக்கும். இப்படித்தான் கமலஹாசனை ஒப்பிட்டு சீமானுக்கு வந்து பெரிய ஒரு ஆதரவு ஆதரவு கிடைச்சது. பட்டியல் வெளியேற்றத்தை சீமான் சொல்றாரு, இதுல உங்க நிலைப்பாடு என்ன? பள்ளர்களே பாண்டியர்கள் சீமான் ஸ்ட்ராங்கா பேசுறாரு, இதுல உங்க நிலைப்பாடு என்ன? ஆணவ படுகொலை அதை சீமான் எதுக்குறாரு, உங்க நிலைப்பாடு இதுல என்ன? இப்படி ஒவ்வொரு இதுலையும் பசும்பொன் தேவருக்கு பாரதத்னா மேட்டர்ல நாலரை வருஷம் எடப்பாடி என்ன செய்தாருன்னு எடப்பாடி சீமான் அடிக்கிறாரு. கொடநாடு கொலை வழக்குல ஸ்டாலின் எடப்பாடியும் மேட்ச் பிக்சிங்னு சீமான் சொல்றாரு, இதுல உங்க நிலைப்பாடு என்ன? எதிலையுமே நிலைப்பாடு கிடையாது. கல்ட்டு கல்ட்டு எம்ஜிஆருக்கு நாடியில வெட்டு, எனக்கு நாடியில வெட்டு, எம்ஜிஆருக்கு திண்டுக்கல் எனக்கு திருமங்கலம்னு விஜய் வாராரு. மக்கள் ஒன்றும் ஏமாளிகள் இல்லை, மக்கள் எல்லாம் விஷயம் தெரிஞ்சவன் தான். களத்துக்குள்ள இதெல்லாம் இஷ்யூ ஆகும். இந்த இடத்துக்குள்ள சீமான் விஜய் கம்பாரிசன் சீமானுக்கு பெரிய பிளஸ். இதை ரங்கராஜ் பாண்டேட்ட கூட நான் இருந்து வாதிக்க தயாரா இருக்கேன், இஷ்யூ பை இஷ்யூ வாதிக்க தயாரா இருக்கிறேன். இன்னொன்னு, விஜய் விஷயத்துல மோடி என்ன நினைக்கிறாரோ அதை நான் தான் சாதிச்சேன். இந்த இடம் ஆடிட்டர் குருமூர்த்தி புரிஞ்சிருந்தாரு, அது மதமாற்ற கோஷ்டிப்பா விடக்கூடாதுங்கிறத புரிஞ்சிருந்தாரு. துக்ளக்கில் எழுதல, எழுதியிருக்கணும் அவரு. ரங்கராஜ் பாண்டே ஐம்பது சீட்டு விஜய் கொடுத்தா நாற்பது சீட்டு, ஏ ஆமா அதை ஜெயித்துட்டு இருபத்தி ஒன்பதுல மோடிக்கு எதிராக போவான், உனக்கு என்ன அதுக்கு? நீயா இந்துக்களின் காவலன், பதிமூணு பேரை திரட்ட முடியாத நீயாப்பா இந்துக்கள் காதலன் சோதா. நாங்க எம்ஜிஆருக்கு துப்பாக்கி குண்டை எதிர்த்து நேர்ல நின்று அதுல குமார் இறந்தான், பல பேர் சுடுபட்டான். We are the custodian of Hindu religion. Modi தான் அந்த நாட்டின் மானத்தை காப்பாத்தினவன், அவனுக்காக நாங்க பேசுறோம். நீ யார் யார் ரங்கராஜ் பாண்டே? பதிமூணு பேர் வெட்டி தெட்டி திரிச்சு தெளிவா நாளைக்கு மோடிக்கு எதிராக வரக்கூடிய ஒரு சக்திங்கிறத மோடி கிட்ட அடையாளப்படுத்தினவன் ரவீந்திரன் துரைசாமி. இதே மாதிரிதான் சசிகலா விஷயத்துல இதே ரங்கராஜ் பாண்டே. ஆ சசிகலா வந்துருவாங்க, ஏன்மா ஸ்டாலின் வர முடியாது? ஓ சசிகலா வந்தா மோடிக்கு பாதிப்பியா, ராகுல் காந்திக்கு ஆளியா? புரிஞ்சுக்கிடணும் பாண்டேக்கள்லாம்.
பல்வேறு கேள்வி தெளிவாக கொஞ்சம் நேரத்துக்கு நன்றி சார்.
நன்றி.